அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, காசா இஸ்ரேல் போர் தொடங்கி தொண்ணூறு நாட்கள் ஆகிவிட்டது. மூன்று மாதங்களாக நமது சகோதரர்கள் பலஸ்தீனிலே பட்டு வரும் துன்பங்களுக்கு அளவில்லை. அவர்கள் பல்வேறு இன்னல்களிலே இருக்கிறார்கள். காசாவில் வாழக்கூடிய மக்கள் அவர்களின் நிலைமையை பார்த்தாக நமக்கு ரொம்ப சில நேரங்களில் கண்ணீர் வடிக்க தோன்றுகிறது. போர் சூழல், உண்ணுவதற்கு உணவில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, காயம்பட்டவர்களுக்கு போதிய மருத்துவம் இல்லை. நம்ம ஊர்களில் சில பதட்டங்கள் தோன்றுகின்ற பொழுது நம்ம எப்படி எப்படிப்பட்ட நிலையை அடைவோமோ, எப்படிப்பட்ட உணர்வுகளில் இருப்போமோ, அதை விடவெல்லாம் பல்வேறு மடங்கு, பல நூறு மடங்கு துன்பத்திலே, அச்சம் நிறைந்த ஒரு நிலையிலே, பாதுகாப்பற்ற நிலையில அந்த மக்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. நேற்று நான் ஒரு வீடியோ காட்சியை பார்த்தேன். அந்த வீடியோ காட்சியில் அங்க மழை பெய்கிறது. சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அந்த வெளியிருந்து வரக்கூடிய அந்த உதவிகள் வருது இல்லையா, அவங்க சாப்பாடு கொடுப்பாங்க இல்லையா, அதை வாங்குவதற்காக வேண்டி தட்டுகளை கொண்டு தட்டு பாத்திரங்களோடு என்ன செய்யறாங்க, அணிவகுத்து நிற்கிறாங்க. மழை பெய்து அந்த பாத்திரங்களையே என்ன செய்யறாங்க, தலைக்கு குடையாக மாற்றிக் கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலை. இந்த மாதிரி நான் ஒரு வீடியோ சொல்றேன். இப்படி பல காட்சிகள் நம்மை உருகச் செய்யக்கூடிய, நம்மை நெஞ்சை உருக்கக்கூடிய பல்வேறு காட்சிகளை பலஸ்தீனிலே பார்க்க முடிகிறது. இவ்வளவு சிரமங்களுக்கு பிறகும் மக்கள், அதாவது போருன்னாக்கா நம்ம அடிக்கடி சொல்றது மாதிரி இராணுவம் சந்திக்கணும், போராளிகளும் இராணுவம் சந்திக்கணும், போராளிகளுக்கும் இராணுவத்துக்கும் இடையே மோதல் நடக்கணும். இதுதான் போருடைய முக்கிய புள்ளி, போரினுடைய முக்கியமான அம்சம் இதுவாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் இங்கு என்ன நடக்குது என்றால், போராளிகளை சந்திக்க திராணியற்ற இஸ்ரேலிய இராணுவம், போராளிகளோடு மோதுவதற்கு தகுதி இல்லாத இஸ்ரேலிய இராணுவம், அதாவது ஆண்மையற்ற இஸ்ரேலிய இராணுவம் அப்பாவிகளை கொண்டு வருகிறது. அப்பாவிகளுக்கு எதிராக என்ன செய்கிறதுனாக்கா தன்னுடைய தாக்குதலையும் தன்னுடைய ஆயுதங்களையும் பயன்படுத்துகிறது. பல இடங்களில் மஹீம் ஜபாலியா போன்ற இடங்களில் தரைப்படை போரில் தோற்று தலைதெறிக்க ஓடிய இராணுவம் வான்வெளியிலிருந்து யாரின் மீது ராணுவ அந்த போரா போரோடு சம்பந்தப்படாத, போரில் கலந்து கொள்ளாத மக்களுக்கு எதிராக கொண்டு வீசி அந்த மக்களை அழிக்கிறது. நேற்றும் அந்த இஸ்ரேல்ல பல பகுதிகளில் கடுமையான வான்வெளி தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இன்று வரையிலும் இஸ்ரேலில் நடைபெற்ற அந்த போர்ல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு பேரு ஷஹீத் ஆகியிருக்கிறார்கள். இவர்கள் ஷஹீத், இவர்களுக்கு இது கேள்வி கணக்கெல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சுவர்க்கத்தை சுவர்க்கத்தை கொடுப்பான் என்ற விஷயத்தில் ஒரு மகிழ்ச்சி இருந்தாலும் கூட, இப்படிப்பட்ட அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு பேர் இறந்து இறந்திருக்கிறாங்களா இல்லையா? இதுல போராளிகள் எத்தனை பேருனாக்கா விரல் விட்டு எண்ணத்தக்க அளவுல தான் இருக்கும், அப்படித்தானே? இறந்தவங்கள பெரும்பாலானோர் குழந்தைகள். குழந்தைகளுக்கும் போருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அது மாதிரி பெரும்பாலானோர் பெண்கள், போர்ல பங்கு கொள்ளாத பெண்கள். இப்படிப்பட்ட அப்பாவிகளை தொடர்ந்து கொலை செய்து வருகிறது, ஒரு இன அழிப்பை செய்து வருகிறது இந்த இஸ்ரேல் என்பது தற்போது உலகெங்கும் உலகம் அறிந்து கொண்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. இதை கையில் எடுத்துக்கொண்ட தென்னாப்பிரிக்கா, அதாவது ஒரு இஸ்லாமிய தேசம் அல்ல, அப்படிதானே? அது ஒரு கிறிஸ்துவ தேசம்தான். ஆனா அங்கே ஆளக்கூடிய அந்த ஆட்சியாளர்களுக்கு அது ஒரு நல்ல மனசு இருக்கிறது. இங்க காசாவில் நடப்பது என்னது? ஒரு இன அழிப்பு. அது என்ன இல்லை, ஒரு போரே கிடையாது. அது ஒரு குறிப்பிட்ட இனத்தை குறிவைத்து கருவறுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் காசாவில் நடக்கிறது என்று அதை எடுத்துக்கொண்டு உலக நீதிமன்றத்திற்கு இது தென்னாப்பிரிக்கா சென்றது. இந்த வேலையை முதல் முதல் ஒரு மாதத்துக்குள்ளேயே யார் செஞ்சிருக்கணும்? பக்கத்தில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் செஞ்சிருக்கணும், இஸ்லாமிய நாடுகள் செஞ்சிருக்கணும். ஏதோ தெரியல, பல பேர் செத்து கிடக்கிறான், உணர்வு இல்லாம இருக்கிறான், சூடு சுரண மானம் எதுவுமே இல்லாம பல அரபு நாடுகள் இருக்கிறது. அப்ப இதை இந்த அரபு நாடுகளையும் தாண்டி யாரு தென்னாப்பிரிக்காவினுடைய ஆட்சியாளர்கள் இந்த விஷயத்தை உலக நீதிமன்றத்திற்கு எடுத்து சென்றிருக்கிறார்கள். இந்த இன அழிப்புக்கு எதிராக இஸ்ரேல் தண்டிக்கப்பட வேண்டும், இஸ்ரேல் பிரதமர் கண்டிக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு கொடுமையான தண்டனைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று உரிய டாக்குமெண்டுகளோடு ஆதாரங்களோடு உலக நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கை தென்னாப்பிரிக்கா எடுத்து சென்றதை தொடர்ந்து வருகின்ற பதினொன்னாம் தேதி, ஜனவரி பதினொன்னாம் தேதி இந்த வழக்கு விசாரணை உலக நீதிமன்றத்தில் தொடங்குகிறது. நமக்கு நம்பிக்கை இல்லை. எல்லா இடங்களிலும் இந்த பாசிசம், இஸ்ரேலிய பாசிசம் என்பது ஏதோ ஒரு வழியில வேரூன்றி இருக்கிறது. அதனால் நமக்கு நம்பிக்கை இல்லை என்றாலும் கூட சில நேரங்களில் குருட்டு பூனை விட்டத்தில் பாய்வது போல சில நல்ல நீதிபதிகள் சில இடங்களிலே இருப்பார்கள், சில மனிதாபிமானம் கொண்ட நீதிபதிகள் சில இடங்களில் இருப்பார்கள். அப்ப அவர்கள் என்ன செய்வாங்கன்னாக்கா மற்றவற்றை மற்றவற்றை மற்றவற்றையெல்லாம் அப்புறப்படுத்தி வைத்துவிட்டு விஷயம் என்ன என்பதை பார்த்து இதற்கு என்ன நீதி, இதற்கு என்ன தண்டனை என்ற அடிப்படையில் பார்க்கக்கூடிய சில நீதிபதிகள் பல இடங்களில் பல ஒவ்வொரு இடங்களிலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட நீதிபதிகள் இதை விசாரித்து இந்த இஸ்ரேலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, இஸ்ரேலை அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய, பலஸ்தீன மக்களை கருவறுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நெத்தன்யாகு உள்ளிட்ட அவனுடைய அந்த வார் கவுன்சில்ல போர் சபையில் இருக்கக்கூடிய அனைவர்களும் தண்டிக்கப்படுவதற்கு நாம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் நாடினால் அது தூரமான விஷயம் அல்ல. இது ஒரு இந்த பலஸ்தீன் சம்பந்தமான விஷயங்களில் முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அடுத்த ஒரு விஷயம் என்னன்னாக்கா, சிஎன்என் தொலைக்காட்சிக்கு அமெரிக்காவினுடைய உளவுத்துறை பரிமாறியுள்ள ஒரு தகவல்ல, அக்டோபர் ஏழு இஸ்ரேல்ல ஒரு தாக்குதல் நடந்ததா இல்லையா, போராளிகளால் போராளிகளால் நடத்தப்பட்ட தாக்குதல். அந்த தாக்குதலுக்கு பிறகு அரபுலகத்தில் மட்டுமல்ல, இஸ்லாமிய உலகத்தில் மட்டுமல்ல, உலகெங்கும் இருக்கக்கூடிய அந்த விடுதலை விடுதலை இயக்கங்களுக்கா இல்லையா, சுதந்திர போராட்ட உணர்வுள்ள இயக்கங்களுக்கா இல்லையா, இந்த இயக்கங்களுக்கிடையே இந்த ஹமாஸ் என்ற அமைப்பினுடைய அந்த பாதிப்பு, ஹமாஸ் என்ற அமைப்பினுடைய அந்த தத்துவத்தினுடைய தாக்கம் அதிகரித்திருக்கிறது. ஹமாஸ்னால இந்த உலகம் முழுவதும் தற்போது இந்த அக்டோபர் செவனுக்கு பிறகு ஈர்க்கப்பட்டிருக்கிறது. ஹமாஸ் என்பது ஒரு இஸ்லாமிய விடுதலை அமைப்பு என்பதை தாண்டி சத்தியத்திற்காக போராடக்கூடிய அமைப்பு, உண்மையை மீட்டு சத்தியத்தை மீட்டெடுப்பதற்காக வேண்டியும் நில உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக வேண்டியும் போராடக்கூடிய அமைப்பு. அது ஒரு சிறந்த இராணுவ கட்டமைப்பை கொண்டுள்ள ஒரு அமைப்பு. வல்லரசுகளை எல்லாம் திணற அடிக்கக்கூடிய, வல்லரசுகளையே ஓட ஓட விரட்டக்கூடிய திறன்களை கொண்ட ஒரு அமைப்பு என்று உலகெங்கும் அந்த சிந்தனை தற்போது ஏற்பட்டிருக்கிறது என்பதாக அமெரிக்காவினுடைய உளவுத்துறை சிஎன்என்னுக்கு பரிமாறியுள்ள ஒரு செய்தியில சொல்லி இருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் ஒரு ஆள் இருக்காரு, யஹூது என்று ஒரு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருனாக்கா, இப்போ பலஸ்தீன பிரச்சனையில லெபனானின் மீது தாக்குதல் நடத்தி லெபனானில் இருந்த ஹமாஸ் தலைவர் அரூரி அவர்களை கொலை செய்ததை பெரிய சாதனையாக இஸ்ரேல் கருதுகிறது. யார் சொல்ற அந்த விஷயத்தை? இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் சொல்றாரு, பெரிய சாதனையாக கருதுகிறது. ஆனால் அது ஒரு சாதனையே இல்லை. இந்த அரூரியினுடைய மரணம் எந்த விதத்திலும் ஹமாஸ் அமைப்பை என்ன செய்யாது, பாதிக்காது. இந்த ஹமாஸ் அமைப்புல ஒரு சிறு இது பலகீனத்தை கூட ஏற்படுத்தாது. ஆனால் அதே சமயத்துல இந்த அரூரி ஒரு தலைமை பொறுப்புல இருந்தவர், அவர் ஷஹீதாகிவிட்ட நிலையிலும் கூட அவருக்கு ஒரு சிறந்த மாற்றை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அவர்கள் ஹமாஸ் அமைப்புல கொண்டு வந்துட்டாங்க. அந்த புதிய மாற்று என்பது இந்த அரூரியை விட கடுமையானதாக, கடுமையான திறமை கொண்ட கொண்ட மாற்றாக இருக்க போகிறது என்று இஸ்ரேலிய முன்னாள் பிரதமர் சொல்லியிருப்பது, ஒரு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அது மாதிரி இன்னும் ஒரு செய்தி என்னன்னாக்கா, அது சவுதி அரேபியாவுடைய அமீர் ஃபைசல் துருக்கி அவர்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை நீங்க பார்க்க, அதாவது சில நேரங்கள்ல சவுதி அரேபியா அமைதியாக இருக்கும், அதிகாரப்பூர்வ பூர்வமாக சொல்ல வேண்டிய சில விஷயங்களை அவர்களுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடியவங்களை விட்டு சொல்ல வைக்கும். சில நேரங்கள்ல சில விஷயங்களை சவுதி அரேபியா ஏற்றுக்கொள்ளும், அந்த அடிப்படையில தான் சவுதி அரேபியா நிலைப்பாடு இருக்கும் என்றாலும் கூட அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காம அது கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்ட விஷயமாக இருக்கிறது. அது நம்ம செயல்படு செயல்படுத்த வேண்டிய விஷயமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள்ல இந்த ஃபைசல் துருக்கி மூலமாக அறிவிக்கும். இவர் வந்து இது அரசு நிர்வாகத்தில் இல்லாமல் இருந்தாலும் அந்த ஒரு முக்கியத்துவம் சவுதி அரேபியாவுடைய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபர், சவுதி சவுதி அரேபியாவுடைய முன்னாள் உளவு படையினுடைய தலைவராகவும் இருந்தவர். அவர் சில விஷயங்கள் என்ன செஞ்சிருக்காரு, சொல்லியிருக்காரு. அதாவது இந்த பலஸ்தீன்ல வந்து போர் தொடங்கி தொண்ணூறு நாட்கள் ஆகிவிட்ட பிறகு பல விஷயங்கள் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. அந்த இஸ்ரேலிய இராணுவத்தையும் இஸ்ரேலிய கட்டமைப்பையும் கட்டமைப்பையும் ஹமாஸ் வீரர்கள் தகர்த்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மரண அடி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை திரும்பி பார்க்க முடியாத அளவிற்கு, அவர்களால் செய்து ஜீரணித்துக் கொள்ள முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அடியை இஸ்ரேல் வாங்கி இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. யார் சொல்றா? சவுதி அரேபியாவுடைய முன்னாள் உளவுத்துறை தலைவர், இந்நாளையும் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கக்கூடிய ஃபைசல் துருக்கி சொல்லிட்டு சொல்றாரு, பல இஸ்ரேலுக்கு கொடுக்கப்பட்ட பல மரண அடிகள் இந்த வரலாற்றில் எங்கேயும் நடக்காத விதத்துல இஸ்ரேல் இப்போது சந்தித்திருக்கிறது. முக்கியமாக இரண்டு விஷயங்களை சொல்லலாம். ஹமாஸினுடைய இந்த தாக்குதல் இஸ்ரேலை பற்றி உலகெங்கும் கட்டி அமைக்கப்பட்டிருந்த ஒரு பிம்பத்தை தகர்த்து எறிந்திருக்கிறது. இஸ்ரேல் என்பது ஒரு பலமிக்க இராணுவத்தை கொண்ட நாடு. இஸ்ரேல் என்பது பலமான ஆயுதங்களை கொண்ட நாடு. இஸ்ரேலை எந்த படையாலும் எதிர்க்க முடியாது. இஸ்ரேலிய படை படை அடக்க முடியாத படை, அடங்காத படை, அதுவே உலகத்தினுடைய வலுவான படை என்று உலகெங்கும் உருவாக்கப்பட்டிருந்த அந்த பிம்பத்தை ஹமாஸ் என்ற இந்த போராளி இயக்கம் அடித்து நொறுக்கி இருக்கிறது. அந்த பிம்பத்தை இது அகற்றி இருக்கிறது. இஸ்ரேல் பெரிய ஒரு நாடல்ல, இஸ்ரேல் பெரிய ஒரு ஆயுத ஆயுதங்களை கொண்ட வலுவான ஆயுதங்களை கொண்ட நாடல்ல. இஸ்லா இஸ்ரேல் இது அழிக்கப்பட முடியாத, எதிர்க்கப்பட முடியாத நாடு அல்ல என்ற ஒரு சித்திரத்தை ஹமாஸ் வீரர்கள் உருவாக்கி விட்டார்கள். இது ஒரு மிக மிக முக்கியமான விஷயமாக இந்த போரில் பார்க்கப்படுகிறது. இந்த தொண்ணூறு நாட்களாக நடந்திருக்கக்கூடிய அந்த போரில் இந்த விஷயம், இந்த ஹமாஸ் இஸ்ரேலை அடக்கிவிட்டது என்று என்று என்பது மூலமாக இஸ்ரேலிடம் என்ன செய்ய முடியாது இன்னும், அதாவது அது ஒரு பெரிய ஒரு சித்திரமெல்லாம் பெரிய ஒரு நாடெல்லாம் இல்லை என்பது நிரூபணம் செய்யப்பட்டு விட்டது ஹமாஸ் அமைப்பினரால என்ற ஒரு விஷயத்தை யாரு அந்த ஃபைசல் துருக்கி என்ற சவுதி அரேபியாவினுடைய அந்த முன்னாள் உளவுத்துறையின் தலைவர் தற்போது சொல்லி இருக்கிறாரு. ஒரு வழியில பார்த்தா சொன்னாக்கா இஸ்ரேலை இவங்க காலி பண்ணிட்டாங்கிறது தான் உண்மை. அங்குள்ள எங்களுடைய மக்கள் பாதிப்புக்குள்ள பாதிப்புக்குள்ளா இருந்தாலும், அங்குள்ள எங்களுடைய மக்கள் மிகுந்த இழப்புகளிலே இருந்தாலும், இந்த போராளி அமைப்புகள் மிகப்பெரிய ஒரு விலையை கொடுத்து மிக அந்த இஸ்ரேலுக்கு ஒரு மரண அடியை கொடுத்திருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேல் இராணுவத்திற்குள்ளேயே மிகப்பெரிய பிரச்சனைகள், மூவாயிரம் பேர் அந்த மனநல காப்பகங்களை தொடர்பு கொண்டதாக ஒரு செய்தி வருகிறது. தொண்ணூறு பேரை இஸ்ரேலே நேரடியாக இருந்தது, இது பைத்தியம் பிடிச்சு போச்சுன்னு சொல்லி படையிலிருந்து நீக்கிவிட்ட செய்திகள் வருகிறது. இது மாதிரி இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவைகளை தொடர்ந்து தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அன்பிற்குரியவர்களே, நாம் பதிகின்ற இந்த பதிவிடுகின்ற இந்த பதிவுகள் பயனுள்ள பதிவுகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.